வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டம் சஞ்சீவபுரம் என்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் எட்நூறு அடி, ஏழ்நூறு அடிக்கு மூவாயிரம் what BLDC மோட்டார் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நம்ம கடையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரு. பைப் யூபிசி பைப் தான் வேணும் அப்படின்னாங்க. அதனால் சுதர்சன் பைப் கொண்டு வந்திருக்கோம். ஒன்றே கால் இன்ச் டெலிவரி. மோட்டார் எரெக்ஷனுக்காக வந்துடும். மழை தூரிட்டு இருந்தனால காலையில் பத்து மணி டைம். இப்போது மழை தூறல் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. போரில் ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்திருக்கு. ஒரு ரெண்டு மூணு பாத்தி பாஞ்சிருக்கு. மாத்திரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் போட்டிருக்காங்க. கிணறுலேருந்து பாஞ்சிருக்கு. தண்ணி ட்ரையே. தண்ணி இல்லைனாலும் ரேட் நல்லா போயிட்டுருக்கு. நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி. ரெண்டாவது குவாலிட்டி முப்பத்தஞ்சு, மூணாவது குவாலிட்டி இருபது டு இருபத்தஞ்சி போகுது அப்படின்னாங்க. ஃபாரஸ்ட் ஏரியா சுற்றியுமே இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான் சஞ்சீவராயன் கோயில், மலை அடிவாரத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போரில் தண்ணி வந்து இரநூத்தி நாற்பதில் கசிவு வந்திருக்கு. லைட்டாக ஈரம் கட்டி வந்திருக்கு. நானூற்றி ஐம்பதில் நல்ல தண்ணி வந்திருக்கு. மேலே நல்லா செந்தரையாக ஓடி இருக்குது. எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்போம். வெயில் இல்லை, வெயில் இருந்தால் ப்ரெஷர் எதிர்பார்த்துருக்கலாம். வெயில் சுத்தமாக கிடையாது. ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு, வெல்டிங் கட்டிங்லாம் அங்கே போயிட்டுருக்கு. கடையானி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். முன்னாடி அங்கே நிற்கிற ப்ளூ கலர் ஷர்ட்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டி காங்கிரீட் போகிறதுக்காக ஸ்ட்ரக்சர் ஒர்க்குக்கு எல்லாம் லெவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கான மொத்த கொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கோம். எல்லாம் complete setup, motor, wire, pipe எல்லாமே அவங்க ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் தான் கொடுப்பாங்க. மீதி எல்லாமே நம்மளே கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுக்கறதுக்கு எவ்வளோ முடியுதுன்னு பார்ப்போம். அப்ராக்சிமேட் கொட்டேஷன் ரெண்டு அறுபது கொடுத்துருக்கோம். மோட்டார் எரெக்ஷன் அறநூறு அடி போயிடுச்சு. இன்னொரு நூறு அடி இறக்கி முடித்தாங்க அப்படின்னா டெஸ்டிங் ஓட்டுறது தான். இங்கே ஆல்ரெடி நம்ம ஒரு மூணு சைட் பண்ணியிருக்கோம். இது வந்து கோயில் அடிவாரம். இது இதுக்கு மேலே வந்து கோயில் இருக்குது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா முன்னாடி இந்த மலை மேலே சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். நம்ம அந்த நாமம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே வந்து சோலார் கோயிலுக்கு லைட்டுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே இடையில வந்தோம் அப்படின்னா நடுமலையில் ஒரு கோயில் இருக்கும். அங்கேயுமே வந்து இடத்துல இங்கே நாமம் தெரிகிற இடத்துல ஒரு லைட் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த மலைக்கு இடையில தான் கோயில் இருக்குது. இது வந்து அடிவாரம். மேலே அங்கே ஒரு லைட் போட்டு கொடுத்துருக்கோம் கோயிலுக்கு. நம்ம ஃபுல்லாகவே யானை வர ஏரியா, பன்னி முயல்லாம் நிறையா வரும். இறக்கி முடிச்சுட்டு டெஸ்டிங் ஓட்டுவோம். மழை தூறல் விடலை, தூறிக்கிட்டே இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். மோட்டார் எரெக்ஷன் முடிஞ்சது. வெயில் இல்லை, ஒரு அம்சில் ஓடிக்கிட்டு இருக்கு மோட்ரு. மழை தூறல் விழுந்துக்கிட்டு இருக்கு. Full dull climate. Concrete போகிறதுக்கு தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். சோப்பு தண்ணியாக வந்துக்கிட்டு இருக்கு. வெயில் வந்தால் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சும்மா ஒரு ரெண்டு இன்ச் தூரத்தில் வந்து குதிச்சிக்கிட்டு இருக்கு தண்ணி. மழை தூரலையும் இந்த அளவுக்கு வருது. வெயில் லைட்டாக திறக்குது, மழையும் வருது, ஆறு ஆம்ஸ் போகுது. தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், நல்லா ஒரு மூணு அடி தூரத்துக்கு போய் நல்லா ஃபோர்ஸாக அடிக்குது. வாய்க்கா பசமே பண்ணலாம். ஸ்ட்ரக்சர் ஒரு காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்கோம். மழையில் தண்ணி வராதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. வெயில் திறந்தால் நல்ல ஃபோர்ஸு. ஆறு ஆம்ஸ் போகுது. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சிருக்கோம். பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டில் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் செக் பண்ணுவோம். லைட்டாக வெயில் திறந்துருச்சு. இப்போ எட்டு ஆம்ஸ் போகுது. வேலை முடிஞ்சது. டைம் மூன்றரை மணி. இப்போது ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. ஃபாரஸ்ட் ஏரியா இருந்தாலும் கல் எதுவும் வரல, அருமையாக குழி போயிடுச்சு. Bush work, tag, painting work எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பேனல் பேனசோனிக் ஆங்கர் டாப்கான் அறுநூற்றி நாற்பத்தி மூணு வாட்டில் எட்டு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி இருக்குது பதினஞ்சு அடி ஹைட்டில். கிரவுண்ட் பண்ணி கெமிக்கல்லாம் பேக் பண்ணியாச்சு. மோட்டார் மூவாயிரம் watt B L D C A C D C hybrid motor தான் இது. ஹெட்டு வந்து இரநூத்தி இருபது மீட்ரு, வாட்டர் பன்னெண்டாயிரம் லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு மேக்ஸிமம். மோட்டார் முந்நூற்றி நாற்பத்தி நாலு வோல்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்குது. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்கும் சேஞ்ச் அவுட் பண்ணி எம்சிபி வச்சு கொடுத்துட்டோம். ஆர்பிஎம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் தான் போகுது, நாலாயிரம் ஆர்பிஎம் வரையும் போகணும். ஒன்று புள்ளி ஏழு ஆம்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்குது இப்போது. ஏன்னா மலைத்தூறல். வாட்ஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அந்த ரேஞ்சு போய்கிட்டு இருக்குது. வாட்ஸ் ரொம்ப கம்மியாக போய்கிட்டு இருக்கு. ஒன்று ஒரு ஆம்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்துருக்கு. கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம், பித்தளை பூட்டு ப்ளஸ் வந்து கீ செயினும் பண்ணி கொடுத்துட்றோம் பக்காவாக. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒன்று புள்ளி ஏழு ஆம்ஸ்லேயே தண்ணியோட ப்ரெஷர் ஒன்றே கால் டெலிவரியில் ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு தள்ளி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஃபோர்ஸ் நல்லா பக்காவாக வந்துக்கிட்டு இருக்கு. Okay, bye.